கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷன்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம நேத்து எந்த சிந்தனையை குறித்து சிந்தித்துட்டு இருந்தோமோ அதை குறித்து நம்ம பார்க்க போறோம். இந்த உலகத்திற்கும் ஒரு விசுவாசிக்கும் இருக்கிற பிரிவும் அவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசத்தையும் நம்ம குறித்து பார்க்க போறோம். இந்த அதை குறித்து நம்ம பார்க்கும்போது ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தின் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். இந்த இந்த அதிகாரத்தை, இந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது ஒரு முக்கியமான அஹ், வார்த்தையை நம்ம பார்க்கணும். உலகத்தில் பைத்தியமானவைகளை. இந்த உலகத்தில் பைத்தியமானவைகளைங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தின் ஞானிகளை நம்ம குறித்து பார்க்கலாம். அதற்கு நம்ம எங்க போறோம்னா, ஒன்னு அஹ், ரோமர் ஒன்னாவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனமும் இருபத்தி ரெண்டாவது வசனமும் படிக்கலாம். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் தங்கள் சிந்தனைகளிலே வீணராய் வீ- வீணராய் உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம், ஆம், அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரர்கள் ஆனார்கள். ஸோ இந்த உலகத்தோட ஞானத்தை பத்தி நம்ம பார்க்கும்போது இந்த உலகம் என்ன சொல்லுதுன்னா, தேவன் ஒருவர் இல்லை, தேவனுக்கு நாங்க யாரு, தேவனுக்கு அஹ், தேவன் இருந்தாலும் நாங்க யார், நாங்க எதற்கு அவருக்கு நன்றி செலுத்தணும். இந்த உலகத்தோட ஞானம் அதுதான். ஆனா இந்த உலகத்தோட பைத்தியம் காரணத்தனம் என்னன்னா, ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு பதினெட்டுல பாக்குறோம், சிலுவையின் பிரசங்கத்தை பிரசங்கிக்கிறவர்கள் வந்து பைத்தியக்காரர்கள். ஆனால் நம்ம சிலுவையை குறித்து விசுவாசிக்கும் பொழுது இந்த உலகம் நம்மளை பைத்தியக்காரர்கள் என்று சொல்லுது. இந்த இந்த உலக இந்த உலகம் வந்து தேவனை குறித்து அறியாதவர்களா இருக்கிறார்கள். நீதிமொழிகள் ஒன்னு ஏழுல நம்ம பார்க்கும்போது தேவனுக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்னு பார்க்கிறோம். ஆனா ரோமர் மூணு பதினெட்டுல பார்க்கிறோம், இந்த உலகம் தேவனுக்கு தேவனுக்கு பயப்படுதலின் பயமற்றவர்களா இருக்கிறார்கள் நம்ம இந்த உலகத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி அஹ், சங்கீதம் எழுவத்தி மூணுல நம்ம பார்க்கிறோம், ஆம், அநீதி உள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், இந்த உலகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யங்களை உடையவர்களாக இருக்கிறார்கள், அஹ், அநீதியாக நடக்கக்கூடியவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் சங்கீதக்காரன் எழுதுறான், அவர்கள் சறுக்கக்கூடிய தரையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் அவங்களுக்கு தெரியல. அவர்களோ நினைத்து கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய சிந்தனையில தாங்கள் மேலே இருக்கிறோம். உபதாயால நம்ம பார்க்கும்போது ஏதோமியர்கள் சொன்னாங்க, நாங்க மலையின் உச்சியில இருக்கிறோம், எங்களை கீழே தள்ளுவக்கூடியவர் யார் அப்படின்னு அவங்களுடைய அகங்காரத்திலையும் அவங்களுடைய பெருமையிலையும் கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை தரையிலே தள்ளுவேன், தரையில மட்டும் தள்ளாம உங்களுடைய நாமமே இல்லாதபடிக்கு நான் செய்வேன் கர்த்தர் சொல்றாரு. சோ இந்த உலகத்துடைய ஞானமோ பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. ஆனாலும் நாம் விசுவாசிக்கக்கூடிய இந்த சிலுவையின் ஆஹ் மெசேஜோ பைத்தியக்காரத்தனமாக இந்த உலகத்திற்கு தெரியுது. அதை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்தினுடைய பலமோ கர்த்தருக்கு முன்பாக அது பலனற்றவராக இருக்கிறது. நம்ம ஈதாம பார்த்தோம். தாங்கள் பலத்தை எதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ கர்த்தர் சொல்றாரு அது பலன் இல்லை அப்படிங்கிறாரு. தாங்கள் எதை ஞானம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அது பைத்தியக்காரத்தனம் என்று சொல்கிறாங்க. ஸோ ஒரு விசுவாசியை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு கடவுளை அறியாத ஒரு நபர் நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்லும் பொழுது நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா கர்த்தருக்கு முன்பாக அவர்கள் பைத்தியக்காரர்களாய் மாறி போனார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அதுதான் இன்னைக்கு டிவோஷன். Thank you.